ியமிக்க மும்களே நேற்று ஒரு சூறாவினுடைய தலைப்பு முகமது ரசூலுல்லாஹி சல்லாஹூ அழகிய ஒரு செல்லம் இன்றைய தினம் நாம் ஓதிய ஒரு சூறாவினுடைய தலைப்பு அல் ஃபதஹ் என்ற ஒரு சூறா ஃபதஹ் என்றால் வெற்றி என்று அர்த்தம் பொதுவாக நம்ம வெற்றி அப்படின்னா நம்ம விளங்கி வச்சிருக்கிறது போர் நடந்திருக்கணும் போரில் ஜெயிச்சிருந்தால் வெற்றி என்று சொல்லலாம் அல்லது சண்டை பின்னால் கிடைக்கிற வெற்றி என்று சொல்லலாம் அல்லது நிறைய கனிமத்து பொருட்கள் இப்படியெல்லாம் வெற்றி என்று சொல்லலாம் அல்லது ஒரு பேச்சுவார்த்தையில் நாம் ஜெயிச்சிட்டோம் நாம் நினைச்ச மாதிரி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு இதை வெற்றி என்று கொண்டாடலாம் ஆனால் இங்கே அல்லாஹூத்தால நம்ம பார்வையில் தோல்வியாக தெரிவதை வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறார் அது விட்டு கொடுக்கிற வெற்றி என்று அர்த்தமாக இருக்குது எல்லாம் தான் இங்க ஒரு வெற்றிங்கிற ஒரு தலைப்பிட்டு ஒரு சூறாவுக்கு எல்லாம் பெயர் வச்சிருக்கிறான் என்ன வெற்றி அது செல்லாலை சிலத்தினுடைய காலகட்டத்தில் பதில் வெற்றி கிடச்சிச்சு கந்தக்கில் வெற்றி கிடச்சிச்சு எத்தனையோ போர்க்களங்களில் வெற்றி கிடச்சிச்சு ஆனால் அந்த மாதிரி ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டு அந்த சூறாவுக்கு வெற்றி அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருந்தால் நமக்கு சரியானதாக தெரியலாம் நம்ம பார்வைக்கு ஆனால் இங்க வெற்றி அப்படிங்கிறது என்ன நடந்துச்சுன்னு சொன்னா உண்மையிலேயே நடைபெற்றது ஒரு பெரிய தோல்வி நடந்திருக்கு ஒரு பேச்சுவார்த்தையில தோல்வி நடந்திருக்கு செல்லதாக செல்லம் போன காரியங்களை நிறைவேற்ற முடியாம திரும்ப நடந்துச்சு திருப்பி அனுப்பினாங்க ஆனால் அல்லாவும் தால அதை ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிறான் சுருக்கமா சொல்ல போனால் எந்த இடங்களில் நபிக நாயகன் செல்லாடி செல்லம் விட்டு கொடுத்துட்டு வந்தாங்களோ அதைத்தான் நல்லா பெரிய வெற்றி வாழ்க்கையில் இது பெரிய பாடம் அது பல நேரங்களில் நம்ம விட்டு கொடுக்கிறத வெளியில் பார்க்கும் பொழுது நமக்கு கௌரவ குறைச்சலாக தெரியலாம் நமக்கு அது மான பிரச்சனையாக தெரியலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அதை விட்டு கொடுக்க முடியாது ஆனால் நம்முடைய கௌரவம் அதுக்கு இடம் கொடுக்காது நம்முடைய கண்ணியம் அதற்கு இடம் கொடுக்காது அந்த மாதிரியான நெருக்கடியான நேரங்கள்ல விட்டு கொடுக்கிற பொழுது அது பெரிய வெற்றி என்று குரான் சொன்னதோடு மட்டுமல்ல அப்படி நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா நான்கு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லா குரான் சொல்றேன் சிலந்தாலை செல்லத்தை பார்த்து அல்லா சொன்னா நபியே நீங்க விட்டு கொடுத்துட்டு வந்துட்டீங்க இது தோல்வி இல்ல பெரிய வெற்றி யார சூழல்லா உங்களுக்கு பெரிய வெற்றியை நம்ம தந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு

நம்ம வாழ்க்கையிலே அப்படித்தான் பல நேரங்களில் நம்ம விட்டு கொடுத்தோம் சகோதரர்கள்ட்ட விட்டு கொடுக்கிறோம் பெற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்கிறோம் நண்பர்கள்ட்ட விட்டு கொடுக்கிறோம் முஸ்லீம்கள்ட்ட நம்ம விட்டு கொடுக்கிறோம் அவ்வளவு சீக்கிரத்தில் இடம் கொடுக்காத இடங்கள்ல அல்லாவுக்காக நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா இந்த நாலு விஷயங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்று மகப்பிற அல்லாஹ் குரான்ல அடுத்து அல்லாஹ் சொல்றான் உமா தாக்கர ஒரு திம்ம நியமத்தகு அழைக்க

என்ன விட்டு கொடுத்தாங்க நாயகம் செல்லம் குரான்ல பல இடங்கள்ல அல்லாவுதாலா இப்படி விட்டு கொடுக்கிற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மகிரத்து இருக்குதுங்கிறது பல இடங்கள்ல அல்லாவு தாலா அப்ப இந்த வரலாற்று பின்னணியை கொஞ்சம் நம்ம ஹுதேபியா அப்படின்னு ஒரு வரலாறு ஒன்று நடந்துச்சு உடன்படிக்க இதனுடைய பின்னணியில தான் இந்த சூராவுக்கு வெற்றின் பெயர் வச்சிருக்கான் இந்த சூறாவில அந்த நிகழ்ச்சியை தான் பதிவு செய்யணும் நபிகந்த நாயகம் செல்லாலை செல்லம் மதீனாவுக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு மக்காவை பிரிஞ்ச இயக்கம் செல்லாலை செல்லத்துக்கு இருந்துச்சு செல்லாலை செல்லம் ஒரு நாள் திடீர்னு ஃபஜீருக்கு பின்னால் சொன்னாங்க நேற்று ராத்திரி நான் ஒரு கனவு கண்டேன் எனக்கு எல்லாம் ஒரு கனவுல காட்டுனா நாமெல்லாம் போய் காபத்துள்ளால போய் தவாஃப் செய்கிறோம் உம்ரா செய்கிறோம் இப்படி நான் ஒரு கனவு கண்டேன் உம்ரா செய்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க ஒரு சகாபாக்கள் கேட்டாங்க யார் சூழல்லாம் நபிமார்களுடைய கனவு பொறுத்தவரைக்கும் வகிதான யார் சூழல்தான் நபிமார்களுடைய கனவுங்கிறது நானும் நீங்களும் காணுகிற கனவு மாதிரி கிடையாது அது அது வகையது அது பகல் வெளிச்சத்தை போல அதனால சஹாபாக்கள் கேட்டாங்க யார சூழல்லாம் இது நாங்கள் கண்ட கனவு இல்லை யார சூழல்லாம் நீங்க கண்டிருக்கிறீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அது வகிதான சொந்த ஊரை பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு ஆறு வருஷம் ஆச்சு மக்காவை பிரிஞ்சு காபாவை பிரிஞ்சு காபத்துள்ளாவை பார்க்கணுங்கிற ஆசையும் ஏக்கமும் தேட்டமும் யார சூழல் தான் எங்களுக்கு ரொம்ப இருக்குது யார சூழல் தான் வாங்க நம்ம உம்ராவுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சஹாபாக்கள் ரசூலுல்லாட்டு சொன்ன உடனே சில இல்ல அது அப்படியா சரி வாங்க புறப்படலாம் இது இஸ்லாத்தினுடைய வரலாற்றுல பதில் போற நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி இந்த வரலாறு தெரியணும் ஏன்னா புதேபியாங்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தான் இஸ்லாம் வேகமாக அசுர வேகத்துல

அதனால நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து கட்டலாம் நாங்கள் ஒரு ஊருக்கு வந்து அளவுக்கு பொருளாதார டிரான்சாக்சன் நடந்துச்சு ஆட்கள் பரிமாற்றங்கள் நடந்துச்சு இது எல்லாமே நூற்ற திறந்த மாதிரி ஆயிடுச்சு அவன் என்ன நினைச்சாங்கன்னா இவன் ஒப்பந்தம் போட்டு திரும்ப ஊருக்கு அனுப்பலாம் நினைச்சி பண்ணாங்க அந்த அந்த வரலாற்றுக்கு நான் வரேன் ஆனால் நடந்தது என்னன்னா பல நேரங்கள் அப்படித்தான் வாழ்க்கையில் சில விஷயங்களை வெளிப்படையில நம்ம பார்க்கும்போது நமக்கு நன்மையாக தெரியலாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் நீங்கள் சில விஷயங்களை நன்மைன்னு நினைப்பீங்க அது உங்களுக்கு தீங்காக இருக்கும் சில விஷயங்களை தீங்குன்னு நினைப்பீங்க வெறுப்பீங்க ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும் ஒவ்வொரு யாரும் வாங்க முடியாத ஆளுமும் உங்களுக்கு எது நன்மையா இருக்கும் தீங்கா இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது அல்லாவுக்கு தெரியுங்கிறாங்களா பல நேரங்களில் அதனுடைய ரகசியங்களை நம்மளால புரிஞ்சிக்க முடியாது இது நடந்துச்சு நவிகரநாயகம் செல்ல அதை செல்ல முடிவெடுத்தாங்க அப்படியா சரி வாங்க போகலாம் உமரா செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் புறப்பட்டார்கள் மதினாவில் இருந்து ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் நோக்கம் நோக்கம்தான் வேறு எந்த நோக்கமும் இல்லை என்ன நம்ம கனவு கண்டுருக்கோம் வாங்க போயிட்டு வருவோம் சொல்லிட்டு போனாங்க மக்காவாசிகள் ஒரு பெரிய படையை திரட்டிட்டு ரெடியாக வெளியே வந்து நிப்பாட்டிட்டாங்க ஊருக்குள்ளே மக்காவுக்குள்ளே வரக்கூடாது ஒரு ஹுதேபியாங்கிற ஒரு இடத்துல நபிகள் நாயகம் அலை செல்லத்தோடு ஆயிரத்தி நானூறு பேர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க நீங்கள் உள்ளே வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க உள்ள வர முடியாதுன்னு சொல்லி நிறுத்திட்டு படையை நிப்பாட்டி வச்சுருக்கிறான் இப்போ ரெண்டே ரெண்டு முடிவு தான் எடுக்கணும் செல்லலாலை செல்லம் ஒன்று வந்திருக்கிறது உம்ராவுக்கு சொல்லி விட்டாங்க நாங்கள் போருக்கு வரல சண்டைக்கு வரல உங்கள் ஊரை கைப்பற்றுவதற்கு வரல உம்ராவுக்காக வரணும் வந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் அப்படி திரும்ப போயிடுவோன்னு சொல்லி விடுறான்க ஆனால் அவங்க யாரும் அதை ஏற்றுக்க தயாராக இல்லை இல்லை ஒரு காலத்திலேயும் உங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது நீங்கள் திரும்பி போய்கிட்டேயா மிகந்தாயம் செல்லாலை செல்லம் எவ்வளவோ பேசி பார்த்தாங்க ஒரு கட்டத்தில் அவங்க பேச்சுவார்த்தைக்கு வர மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தாங்க ஒப்பந்தம் பண்ணலாம்ங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தாங்க ஆனால் சீக்கிரட்டாக செலவு ஒரு ஒப்பந்தத்தை பண்ணி முடிச்சிட்டாங்க அவங்களோட இங்கே இதுதான் ரொம்ப ஒரு நீண்ட வரலாறு என்ன ஒப்பந்தம் பண்ணாங்க பொதுவாக எல்லா விஷயங்களிலேயுமே தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்க வந்து ஆலோசனை கேட்கணுங்கிறது அவசியம் இல்லை சில நேரங்களில் நாம் ஆலோசனைகள் கேட்டால் அது சாதக பாதகங்களை கவனிச்சு சொந்த முடிவுல எடுக்கலாம்ங்கிறதுக்கு செல்ல ஆலை செல்லும் எல்லா விஷயத்திலையும் ஆலோசனை கேட்கிற செலவாரி செல்லும் இந்த விஷயத்துல ஆலோசனை ஆலோசனை கேட்கணும் கேட்கறேன் என்ன அவன் முடிவுக்கு வரான் மக்காவாசிகள் நீங்க இந்த வருஷம் திரும்ப பயணம் அவன் போட்ட ஒப்பந்தத்தை கூட பாருங்க இது இது ஒப்பந்தம் நடக்குது முஸ்லீம்களுக்கும் குறைசிகளுக்கும் இந்த வருஷம் நாங்கள் விடமாட்டோம் நீங்க எஹராமோட இருக்கிறீங்க எஹராமோட இருந்தாலும் எங்களுக்கு அது கவலை இல்லை உள்ள விடமாட்டோம் நீங்க திரும்ப பயணம் சரி அடுத்த வருஷம் வந்தால் கூட மூணு நாள் மட்டும்தான் நீங்கள் மக்கால தங்கணும் மூணு நாளில் இருந்துட்டு நீங்கள் போய் செல்ல அடுத்த வருஷம் வரும்போது கூட ஒரு நிக்காவை செஞ்சாங்க அங்கே வச்சு மூணு நாளில் உம்ராவு செய்யற நேரத்தில் மை மைமோனார் அலியுள்ளா ஒண்ணாவுக்கு ஒரு நிக்காக நடந்துச்சு செல்ல ஆலேசனம் சொன்னாங்க கூட ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க நான் ஒரு வலிமாவுக்கு மட்டும் முடிச்சுட்டு போயிடுறேன் வலிமா விருந்து வச்சுட்டு போயிடுறேன்னு கேட்டாங்க ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க விடலை எங்கே வச்சு செல்ல செல்லம் வலியுமா விருந்து வச்சாங்கன்னா மக்காவுக்கு அவுட்டரில் ஒரு இடம் இருக்குது அந்த இடத்துல போய் தான் செல்லாலை செல்லம் வந்து வலியுமா விருந்து வச்சாங்க அவ்வளோ தூரத்துக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க அடுத்த வருஷம் வந்தால் கூட மூணு நாள் தான் இருக்காங்க ஆயுதங்களை கொண்டு வரக்கூடாது மக்காவில் இருந்து யாராவது உங்கள் ஊருக்கு முஸ்லீமாய் வந்துட்டு அவங்கள்ட்ட எங்கள்கிட்ட திரும்ப ஒப்படைச்சிடணும் ஆனால் உங்கள் ஊர்லேருந்து மதிய நாள் யாராவது மக்காவுக்கு எங்கள்கிட்ட வந்துட்டு நாங்கள் திரும்ப ஒப்படைக்க மாட்டோம் எல்லாமே ஆப்போசிட்டான இந்த ஒப்பந்தங்களை போட்டாங்க இதுக்கு பேர் சுலக உதேபியா உதேபியா உடன்படிக்க செல்லாழி செல்லன் சைன் பண்ணிட்டாங்க அதுல யார்கிட்டையுமே கேட்காம ஏன்னா ரசூலுக்கு தெரியும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க இந்த செய்தி அப்படியே பரவுது எஹராமோடு இருக்கிற சாபிகளுக்கு பரவுன உடனே அதில் சுமரலி ரொம்ப கொதிச்சு போயிட்டாங்க ரசூல் செல்லாளி செலவத்திட்ட வந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்டாங்க அவளசுனா அழல் ஹக் யாரும் சூழல்தான் நம்ம இருக்கிறது சத்திய மார்க்கமா அசத்திய மார்க்கமானு கேட்டாங்க முரளில்லா சொன்னாங்க நான் அப்படி ஒரு வார்த்தையை நான் சூழ்நிலாட்டிய வாழ்நாள்லேயே கேட்டதில்லை அன்னைக்கு கேட்டதுக்காக நான் மூத்த வரைக்கும் நான் அதை நினச்சி நான் கவலைப்பட்டேங்கிறேன் எந்த அளவுக்கு கவலைப்பட்டேன்னா அந்த வார்த்தைக்காக அல்லா எங்கிட்ட இருந்து ஈமான திருங்கிருவான்னு நான் பயந்தேன் அவ்வளோ நான் அவளால் ஹத்து யார சூழல்லாம் சத்தியமாக பல நேரங்களில் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா நம்ம என்ன போருக்காக வந்திருக்கிறோம் உம்ராவுக்காக வந்திருக்கிறோம் முடியாதுன்னா அவங்க போர் சீங்க யார் சூழல்லாம் மக்காவுல அவங்க பூமியில் நம்ம பூமியது அது அப்படியே வந்து முதல்ல நேர்ல வந்து அபூபக்கர் அழியல்லாவும் என்ன அபூபக்கர் இப்படி முடிவு எடுத்துட்டாங்க சாமிகளுக்கு பரவல் அந்த செய்தி என்ன இப்படி முடிவு எடுத்துட்டாங்க அபூபக்கர் அழியல்லாவும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க பூவரசு உள்ளா பதில் என்ன பூவரசுகள் உள்ளா அவங்க அல்லாவுடைய தூதர் இதுதான் பதில் பதில் திருப்தி இல்ல உமரலி அல்லாவும் அதுக்கு பிறகு சமாதானத்துக்கு வரல அல்லா குழாங்ல ஆயுதத்தில் ஒரு ஆயுத்து வரதே என்று ஓதப்பட்ட சூழல் வெட்டியில முகமதுல்ல முகமது செல்லாலை அல்லாவுடைய தூதர் அப்படின்னு அல்லாவே சொல்லுவாங்க அபுபக்கர் அலி என்ன சொன்னாங்களோ அது செல்லல்லா அலிசன் சொன்னாங்க செல்லல்லா அலிசன் என்ன சொல்றாங்களோ அப்படி அல்லா சொல்றான் அல்லாவுடைய தூரத்து முடிவு அப்படின்னு ஒரு கட்டத்துல கடைசியில் அல்லாவுடைய ஆயத்தரங்கின உடனே சரண்டர் உமர் அலி அல்லா இப்போ இந்த முடிவை எடுத்து திரும்ப ரிட்டன் மதீனாவுக்கு போகணும் எப்படி ஆயிரத்தி நானூறு சஹாபிகள்கிட்ட அறிவிக்கிறது மறுத்துட்டாங்கன்னு வைங்க பள்ளிவாசல்ல ஒருத்தர் படுத்திருக்கிறாரு செல்லல்லா அலி செல்லம் அலிகலி அல்லாவை கூப்பிட்டு அவரை போய் எழுப்புங்க அப்படின்னா போய் எழுப்பிட்டு வந்து அடிநடிகள்லாம் சுழலாட்டை வந்து கேட்டாங்க யார சூழலாக நன்மையான விஷயங்கள் எப்போது நீங்கள் தானே முந்தி செய்வீங்க என்ன போய் எழுப்ப சொல்கிறீங்களோ அந்த விஷயத்துக்குன்னு கேட்கும்போது இல்லை நீங்கள் எழுப்பி அவரை பார்த்துட்டு திரும்ப படுத்துட்டாருன்னா தப்பு இல்லை நான் எழுப்பி திரும்ப மறுத்துட்டு படுத்துட்டார அவர் காஃபீர் ஆகிடுவார்னு நாங்கள் செல்லலாலை சரி நபிகனுடைய சொல்லம் மறுக்கிறது அது குஃபுர் இல்லையா அது காஃபீர் இல்லையா நபிகள் நாயகன் செல்லந்தாக அழைக்கிறோம் செல்லம் சாபிகள் ஆயிரத்தி நானூறு பேர்கள்ட்ட எப்படி சொல்கிறது என்ன செய்கிறது நான் டென்ட்டுக்குள்ளே அப்படியே குழம்பிக்கிட்டே வராங்க இந்த நேரத்தில் அழகான ஒரு மஷூராக அவங்களுடைய மனைவி உம்முசலம்மா ரெடியுல்லா வண்ணகா என்ன யாரை சூழல்லாம் ரொம்ப குழப்பமா இருக்கிறீங்க ரொம்ப டென்ஷனாக இருக்கிறீங்க என்னன்னு கேட்டேன் இல்லை நான் இப்படி ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டேன் ஆயிரத்தி நானூறு பேர்கள் உம்ரா ஓடு பிரிவு ஓ இப்படி நிற்கிறாங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இவங்களை உம்ராவு கலந்து எப்படி மதினாவுக்கு கூப்பிட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னாங்க நான் ஒரு யோசனை சொல்லட்டுமான்னு சொன்னாங்க நீங்கள் போய் அவங்கள்ட்ட போய் உம்ராம எஹ்ராம கலைங்கன்னு தானே அரசு தான் பிரச்சனை நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம் நீங்கள் அமைதியாக இருந்துட்டு நீங்கள் எஹ்ராம கலஞ்சிருங்க ஒரு சரியான நேரத்தில் ஒரு நல்ல யோசனை கொடுத்தாங்க செல்லம் உடனே தங்களுடைய டென்ட்டில் வச்சு நாசமனை கூப்பிட்டு நாவிதரை கூப்பிட்டு முடிய ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டாங்க சகாபிகள் ரசூலுல்லா எஹராம கலைஞ்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே எதுவுமே கேட்காம ஒரு கூட்டம் எகராம இன்னொரு கூட்ட ரசூலுல்லாவுடைய முடியை எடுக்கிறதுக்கு உண்டான அந்த பழக்கத்தை எடுக்கிறதுக்கு அப்படியே சண்டைகள் அப்படியே கவனம் அதில் திரும்பிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே செல்லா அலை செல்லம் அந்த சஹாபிகளை உம்ரா களைஞ்சி மதீனாவுக்கு போட்டு போனாங்க ரெண்டே ரெண்டு வருஷம்தான் அவன் போட்ட ஒப்பந்தத்தை அவனே முறிச்சான் நபிகள் நாயகன் செல்லல்ல அலி செல்லம் மக்காவின் மீது படம் எடுத்துட்டாங்க அல்லா சொல்லிட்டா ஒப்பந்தத்தை முறிச்சுட்டா இனி ஒப்பந்தத்தை நீங்க இது தேவையில்லை நீங்க மக்காவுல படையு சொல்லிட்டு ஒரு பெரிய பத்தாயிரம் பேர்களோடு மக்காவுக்குள்ள நுழைஞ்சாங்க மக்கா கிடைச்சிச்சு அதுக்கு பின்னால இஸ்லாமிய சாம்ராஜ்யம் மக்காவுல தாயிஃபுல அனைத்தும் சேர்ந்து கிடைத்ததாக வரலாறு எனவே இந்த ரெண்டு வருஷம் ரசூலனுடைய இந்த பொறுமையும் விட்டு கொடுக்கதும் தான் இஸ்லாத்திற்கு பெரிய வளர்ச்சியை தந்ததாக அல்லாஹ் சூரத்துல் ஃபத்த என்ற சூறாவுக்கு அல்லாஹ் பெயர் வைக்கிறான் எனவே பல நேரங்களில் குடும்பத்தில் நம்ம விட்டு கொடுக்கிற பொழுது அதனால் கிடைக்கிற மகத்தான நன்மைகள் மிகப்பெரியது என்பதை உணர்த்துகிற அற்புதமான பாடங்கள் நிறைந்தது தான் இந்த சூரத்துல் ஃபத்த என்ற மகத்தான வெற்றி வாசு தாவான அநிலகங்கள்லாஹி ரபுல் ஆலமின் அல்லா உகமத் மின்னா சலாத்தனா ஓ சுயாமனா ஓயாமனா ஓனா ஓ சுஜூதனா وتضرعنا وتخشعنا وتمم تخشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وصلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على